அதே பாட்மேனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆனா யார் வேணா அவுட் ஆங்க, நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுத்து அசத்தினாருங்க. இதுல செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறமும் மனுஷன் சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. இன்னைக்கு விராட் கோலி மட்டும் கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டாரு. நம்ம இந்தியாவோட ஸ்கோரு தாறு மாறா வந்து உயர போகுது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ஒரு கட்டத்துல விராட் கோலி பர்கரோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் விராட் கோலி அவுட் ஆனா கூட நானும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கே எல் ராகுல் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தினாருங்க. அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்துல மார்க்கோ ஜான்சனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடேஜா கடைசி வரைக்கும் நின்று அதிரடி காட்டுவாரு, கடைசி வரைக்கும் விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் கார்பின் போஸ்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. போஸ்க்கு ஒரு ஓவர்ல ஒரு விக்கெட் எடுத்தா பத்தாது, நான் அர்ஷ்தீப் சிங்கோட விக்கெட்டே எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஷ்தீப் சிங்கோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. இதனால நம்ம இந்தியா ஐம்பது ஓவர் முடிவுல முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரு சூப்பரான ஸ்கோர் தாங்க. நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து எப்படியாவது சவுத் ஆப்பிரிக்காவை இந்த மேட்ச்ல வந்து தோக்கடிக்கணுங்க. இந்த மேட்சை நம்ம வின் பண்ணி இந்த ஓடிஐ சீரீஸை வெற்றியோட தொடங்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends. நான் வந்துட்டேன்னு சொல்லு, கெத்தா ஃபார்முக்கு வந்துட்டேன்னு சொல்லு. இப்படி வந்து விராட் கோலி மாசா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சு மனுஷன் பட்டைய கிளப்பிட்டாருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்கிற ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல வழக்கம் போல நம்ம இந்தியா டாஸ்ல வந்து தோத்துட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா டாஸை வின் பண்ணி நம்மள வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சொன்னாங்க. ஆனா அவங்களே நொந்து போயிருப்பாங்க, பேசாம நம்மளே பேட்டிங் பண்ணிருக்கலாமோன்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் சும்மா தாறு மாறா வந்துருந்துச்சுங்க. ஸ்டார்டிங்லேயே யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் நல்லா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜெய்ஸ்வாலும் ஸ்டார்டிங்லேயே அதிரடி வந்து காட்டினாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ஜெய்ஸ்வால் வந்து பர்கரோட பால்ல ரொம்ப வேகமா விக்கெட் கீப்பருக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, சும்மா வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. எங்களையால ஃபார்ம்ல இல்லைன்னு சொன்னீங்க, உங்களுக்குலாம் நாங்க யாருன்னு காட்டுறோம் பாருங்களேன்னு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் போட்டு அசத்திட்டாங்க. ரோஹித் சர்மா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பினாரு. இன்னொரு பக்கம் விராட் கோலியும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுத்து அசத்தினாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது அப்பதாங்க ரோஹித் சர்மா மேக்ரோ ஜான்சனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் விராட் கோலி நான் இன்னும் அதிரடியா விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட ருத்ராஜ் காயக்வாடு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாரு, நல்லா சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைச்சா அவர் வந்து பேட்மேனோட பால்ல பிரேவிஸ்க்கு ஒரு சூப்பரான கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தர்.